வணக்கம் நண்பர்களே, இது வழக்கமாக பார்க்கும் ராசி பலன் அல்ல. ஒரு புதிய முறையில் புதிய முயற்சியில் இந்த ராசி பலன். இதற்கு பெயர்தான் ராசி பலன். மற்றபடி உங்கள் லக்னம் எதுவோ அந்த லக்னத்தை இதை வைத்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பொருந்தி வரும். மற்றபடி இது என்ன அப்படின்னா, வழக்கமாக நம்ம பார்க்குற விஷயத்தை விட சற்று ஒரு மாறுபட்ட கோணத்தில் பார்க்கிறோம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் ஜனனகால ஜாதகமும் கோல்சாரமே உங்களை வழிநடத்தும். இது ஒரு புதிய முயற்சி தான், முயற்சி செய்து பார்ப்போம். மேஷராசி நேயர்களுக்கு, மேஷராசி நேயர்கள் பிறரிடம் பேசும்பொழுது சற்று கவனமாகவும் நிதானமாகவும் பேச வேண்டும். உங்கள் வார்த்தையில் தேவையில்லாத சில வம்புகளும் வரக்கூடும். அதனால் பேச்சுவார்த்தையில் சற்று கவனமும் கோபத்தை சற்று குறைத்து கொள்வதும் நல்லது. அதேமாதிரி உங்கள் முயற்சி இந்த வாரம் வெற்றி தரும். நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சியோ அல்லது ஏற்கனவே ஒரு விஷயங்கள், திருமணமோ வேலையோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றாலும் அதுவும் இந்த வாரம் உங்களுக்கு கைகூடி வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லாத காதல் தொந்தரவு, இது திருமணம் ஆகாதவராக இருந்தால் தேவையில்லாத பெண்களால் தொந்தரவு வரும். பெண்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பதும் நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண விரயங்கள், தேவையில்லாத வீண் செலவுகளும் அலைச்சலான பயணங்களும் ஏற்படும். உடலில் சில அசதிகளும் சில தொந்தரவுகளும் ஏற்படும். சற்று கவனமாக இருங்கள். இது ஏறக்குறைய உங்களுக்கு வரும் திங்கள் கிழமை வரை இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். மிதுன ராசிக்காரர்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் வாரம் இது. உங்களை கண்டு எதிரிகள் ஓடுவார்கள். பகை வெல்லும் நேரம் இது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உடலில் சிறு காயமும் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய சில விஷயங்களும் அரங்கேறும். கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து பதவி உயர்வும் பண வரவும் கண்டிப்பாக கிடைக்கும் வாரம் இது. சமூகத்திலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் கௌரவம் ஒரு படி மேலே உயரும் நேரம் இது. பிறரிடம் கேட்ட உதவி உங்களுக்கு உதவி சீக்கிரமாக கிடைக்கும் காலம் இது. அரசாங்கம் மற்றும் உங்கள் குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் உதவும் காலம் இது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரம் புதிய வீடு அல்லது காலி மனையோ வாங்கும் திட்டம் இருந்தால் கண்டிப்பாக அதற்கான முயற்சி செய்யுங்கள், நிறைவேறும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் இந்த வாரம் கண்டிப்பாக குறையும். அதே நேரத்தில் உடல் உழைப்பு அதிகம் போட வேண்டிய காலகட்டம் இது. ஏறக்குறைய வீடு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் வாரம் இது.
கன்னி ராசி நேயர்கள், குழந்தைகளால் குடும்பத்தின் மகிழ்ச்சியும், குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தைக்காக முயற்சி செய்தால் அதற்கான வழிகளும் கிடைக்கும் வாரம் இது. சிலருக்கு எதிர்பார்த்த இடத்தில் இடம் மாற்றமும் நோய் குணமாக சரியான தீர்வும் இந்த வாரம் கிடைக்கும். பணத்தேவை பூர்த்தியாகும். உடல் உங்கள் முன்னேற்றம் அடையும். தாய் தந்தையர் ஒத்துழைப்பும் உங்கள் குடும்ப நண்பர்கள் ஒத்துழைப்பும் இந்த வாரம் கிடைக்கும். துலாம் ராசி, இந்த வாரம் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். பிறரால் துன்பங்களும் தேவையில்லாத பகையும் உருவாகும் காலம் இது. மருத்துவ செலவு குடும்பத்தில் உண்டு. பிறரை நம்பி பணம் கொடுப்பதோ பிறருக்கு ஜாமீன் போடுவதோ இந்த வாரம் உங்களுக்கு செய்யக்கூடாத வேலை. யாரை நம்பி பணமும் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாது. அக்கம் பக்கத்தாருடன் பகை ஏற்படும். விருச்சிக ராசி, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஓய்வு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து அரவணைப்பும் அன்பும் கிடைக்கும். நண்பர்கள் உதவியும் கிடைக்கும். உற்றார் உறவினர்களை சந்திக்கும். வீட்டுக்கு விருந்தாளி வரும் காலம் இது. ஏறக்குறைய இந்த வாரம் நல்ல ஒரு மனநிலையும் அன்பான ஒரு ஒரு விஷயங்களும் நடக்கும் காலம் இது. பிறர் உங்களை தேடி வந்து உதவி செய்யும் காலம் இது. தனுசு ராசி நேயர்கள், இந்த வாரம் யாரையும் நம்பி ஏமாறாதீர்கள். அடுத்தவர் சொல்லும் வார்த்தையை ஏற்காதீர்கள். ஏமாற்றமே மிஞ்சும். நண்பர்கள் கூட எதிரியாகும் காலம் இது. பிறரிடம் கவனமாக பேசுவதும் பழகுவதும் சிறப்பு. குடும்பத்தில் சில ஒற்றுமை உண்டு. இருந்தாலும் உறவினர்களையும் நண்பர்களையும் தயவுசெய்து இந்த வாரம் கொஞ்சம் நம்பாமல் இருப்பதும் சிறப்பு. பிறரை நம்பி எந்த ஒரு செயலும் ஈடுபடாமல் இருப்பதே மிக சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இந்த வாரம் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனை அதிகரிக்கும். அதே நேரத்தில் அது சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு கை கூடி வரும். நண்பர்கள் உறவினர்கள் கை கொடுக்கும் காலம் இது. உங்கள் பேச்சையும் மதிப்பும் உயரும் காலம் இது. நீங்கள் ஓய்வெடுக்காமல் சற்று கொஞ்சம் கடின உழைப்பு ஒரு எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். அது சார்ந்த வங்கி லோனோ அல்லது தனியார் லோனோ அதில் ஈடுபட்டாலும் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும் காலம் இது. கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் வாகன சம்பந்தப்பட்ட செலவுகள் அல்லது புதிய வாகனங்கள் அமையும். சிலருக்கு இடமாற்றம், சிலர் சுற்றுலா போகக்கூடிய காலம் இது. கணவன் மனைவி ஒற்றுமையும் கடவுள் மீது அதிக பக்தியும் இரவு தூக்கம் தொலைக்கும் காலம் இது. ஏறக்குறைய இந்த வாரம் வீடோ அல்லது வாகனமோ அது சம்பந்தப்பட்ட செலவுகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு புதிய வீடோ வாகனம் அமையும். சிலருக்கு பழைய வீடு வாகனங்கள் ஏதோ ஒன்று அமையும். மீன ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்கள் இல்லங்களில் உறவினர்கள் வருகையும் விருந்தாளி, அதாவது விருந்தாளி சொன்னோம்ல, அது மாதிரி விருந்தாளிகள் விருந்தினர்கள் வருகையும் புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையும் குழந்தைகளால் சில மகிழ்ச்சியான செய்திகளும் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணமோ அல்லது உதவியோ கிடைக்கும் காலம்.